சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜே. இன்னைக்கு மதுரை வந்திருக்கேன். மதுரையிலேருந்து சென்னை போகிற வழியில் ஃபஸ்ட்டு டோல்கேட்டு. நம்ம அண்ணன் கருப்பண்ணன் எவ்வளோ கம்பீரமாக காட்சி கொடுக்காரு. இங்கே போகக்கூடிய வண்டிகளுக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்காரு. இங்கேருந்து மதுரை, மதுரையிலேருந்து திருச்சி, சென்னை போகிறவங்க இந்த டோல்கேட்டுக்கு வாசல் இருக்க வேண்டிய கருப்பனை பார்த்துட்டு திருநீர் அணிஞ்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டு பத்து நிமிஷம் அண்ணனை பார்த்துட்டு எங்கள் பிரயாணம் இனிமையாகணும், எந்த ஒரு குறையும் வரக்கூடாது, நம்மனாலையும் பிரச்சனை வரக்கூடாது, அடுத்தவனாலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு பத்து நிமிஷம் இங்கே உட்காந்துட்டு, இல்லை வாய்ப்பு இருக்கிறவங்க மதுரையிலேருந்து வரும்போதே ஒரு மாலை வாங்கி கொடுத்துட்டு, இல்லை தன்னால் முடிஞ்சதை அந்த சாமிக்கு கொடுத்துட்டு முறையாக போனால் இந்த ரோடு சென்னை வரைக்கும் விபத்தில்லாத ஒரு அமைப்பை பண்ணி கொடுப்பார். அற்புதமான அண்ணன் நம்ம கருப்பண்ணன். கருப்பண்ணனை பார்த்தா ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்கு, அந்த ஸ்லோகத்தையும் சொல்றேன். முத்தான கருப்பசாமி முன்னின்று எங்களை காப்பவரே, சித்தான சேதி சொல்லு, எங்களை என் குடும்பத்தை சிறப்போடு வாழவையி, என்னைக்கும் நான் உன்னை மறக்க மாட்டேன். இந்த ஸ்லோகத்தை சொன்னா அவ்வளோ ஒரு சக்தி. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கும். அதே போல வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தன்னுடைய காரியங்கள் தன்னுடைய ஆசைகள் நிறைவேறணும்னு கேட்குறவங்க இங்க ஒரு கத்தி வைக்கலாம். இங்க இந்த கத்தி வச்சா கூட நம்ம ஆசைகள்லாம் நிறைவேறிச்சுன்னு அர்த்தம். எப்போ வந்தாலும் இந்த பக்கம் கிராஸ் பண்ணீங்கன்னா அண்ணனை வழிபட்டுட்டு போங்க. கருப்பண்ணனை எந்த குறையும் எதுவும் வைக்க மாட்டார். சிவாய் நம்ம எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்கணும். எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்.
ஐயா ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வருவா.
சிவாய் நம.